நீயா நானா, இது விஜய் டிவி ஷோ இல்லைங்க. கோபிநாத் சாரும் இங்கே கிடையாது. ஆனால் விவாதம் உண்டு. இந்த நீயா நானால நோய்களை பற்றியும் மனிதர்களையும் கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு போர் அடிக்காது.
பற்றி தான் விவாதம் பண்ண போகிறோம்.
இந்த பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு நோயின்னு நமக்கு வந்ததுமே உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், டேப்லெட் வாங்கி சாப்பிட்றோம். அது சரியாகலை அப்படின்னா இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மறுபடியும் டேப்லெட் வாங்கி சாப்பிட்றோம். இப்படி அந்த மாத்திரையுடைய பக்க விளைவுகள் ஏற்படுது. அதை சரி பண்ணுறதுக்கு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அதுக்கும் மாத்திரை போடுறோம். அதுக்கப்புறமா அதுக்கான பக்க விளைவுகள் வருது, இன்னொரு ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை வாங்கி போடுறோம். ஆனால் ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையும் நாம் நடந்த உண்மைகளை சொல்கிறதே கிடையாது. இப்படி தொடர்ச்சியாக ஒரு சங்கிலி தொடர் மாதிரி, ஒரு செயின் மாதிரி நாம் மெடிசன் வாங்குகிறோம், அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் வருது, திருப்பி அகெயின் வந்து பிரச்சனை, மறுபடியும் மெடிசன், இப்படியே போயிட்டுருக்குங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்த அந்த மொத தடவையே ஏன் வந்துச்சு? அது நமக்கு பிறவியிலிருந்தே இருக்குதா, இல்லை இப்போதான் கொஞ்ச நாளாக வந்திருக்கா, இல்லை ஏதாவது நாம் உணவு மாற்றம் பண்ணும் பொழுது அதற்கப்புறமா ஏற்பட்டுச்சா, இல்லை நம்ம வேலையில் சேர்ந்து நம்ம நைட் ஷிஃப்ட் பார்த்த பின்னாடி தான் இந்த மாதிரி தூக்கம் சரியில்லாமல் வந்திருக்கா, இல்லை வேற ஏதாவது இது கூட தொடர்பு இருக்கிற மாதிரி நம்ம ஏதாவது செயல் செய்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்து நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் உங்களுடைய ஃபுட்டையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோய் அன்னைக்கே முடிஞ்சிருங்க. நம்ம கேட் போட்டுடலாம். இவ்வளோ மெடிசன்ஸு, இவ்வளோ சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. என்ன மேடம் சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், நிலாவுக்கே போக போகிறோம், எல்லாத்துக்கும் மெடிசன் இருக்குது, நீங்கள் சும்மா லைஃப் ஸ்டைலை மாற்று, அது பண்ணு இது பண்ணுன்றீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. நீங்கள் மாத்திரை போடுறதுக்கு தான் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா பக்க விளைவுகளையும் நீங்கள் தாங்கிக்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். இந்த நீயா நானால நாம் நோய்க்கும் மனிதனுக்குமான இந்த விவாதத்தில் என்றைக்குமே ஜெயிக்கிறது நோய் தாங்க. மனிதர்களாக இருந்தாலும் நாம் தோத்துக்கிட்டே இருப்போம். இனியாவது நாம் யோசித்து ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது எதனால் வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு முடிவெடுத்து நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நோய் அப்போதே முடிஞ்சிருங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நோய்களுக்கு மருத்துவம் செய்ததை விட பக்க விளைவுகளுக்கு மருத்துவம் செய்தது தான் அதிகம். அதனால தான் சொல்கிறேன், ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா நமக்கு ஒத்துக்கிறது எது ஒத்துக்காதது எதுன்னு பார்த்து நம்ம குழந்தைகளுக்கும் அதெல்லாம் பார்த்து நிறுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை அன்னைக்கே ஸ்டாப் ஆயிடுங்க. சித்த மருத்துவத்தில் எல்லா நோய்க்கும் பத்தியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பத்தியம்னாலே யாருக்கும் பிடிக்காது. ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்னு சொன்னால் வேணால் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த பத்தியத்தை நாம் முறையாக ஒவ்வொரு நோய்க்கும் அனுசரிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோய் வந்து சரியாகவே ஆகாது. அதனால தான் நம்முடைய லைஃப் ஸ்டைலையும் ஃபுட்டையும் நம்ம சேஞ்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு அது முளைக்கும் பொழுதே நம்ம அதை வெட்டி எறிஞ்சிடலாம்.
இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையில் நூறில் தொண்ணூறு சதவீதம் வந்து நாமளே பார்த்து சரி பண்ணக்கூடிய வியாதிகளாக தாங்க வருது. அந்த பத்து சதவீதம் தான் நம்முடைய விதி ரொம்ப தீவிர நிலையில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம், அதை கடவுள் பார்த்துக்குவார். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது ஆரம்பத்திலேயே அது என்னங்கிறத தீவிர நிலையே ஆக்காமல் முன்னாடியே நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு தான் பார்க்கணும். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவாதத்தில் நோய்கள் தான் ஜெயிக்குது. இனியாவது நாம் ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்த நீயா நானால வேற ஒரு நோயோட சந்திக்கிறேன். நன்றி மக்களே.